السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قلنا لك إن ربك أحاط بالناس وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن ونخوفهم فما يزيدهم إلا طغيانا كبيرا. صدق الله العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: إن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، كما قال عليه الصلاة والسلام. அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாகவும், இவ்வுலகிற்கு மக்களை ஓர் இறையின் பக்கமும் நேர்வழியின் பக்கமும் அழைப்பதற்காக அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அழகிய முன்மாதிரியாகவும் சிறந்த அருட்கொடையாகவும் இறுதி தூதராகவும் அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது பரிசுத்தமான குடும்பத்தவர்கள் மீதும், அவர்கள் வலியுறுத்தி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிலே இங்கே அமர்ந்திருக்கின்ற இன்னும் வர இருக்கின்ற நம் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று முதலிலே பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் ஆரம்பத்திலே ஓதி காட்டிய திருமறை வசனம் அல்லாஹு தஆலா திருமறையிலே 17வது அத்தியாயம் சூரத்து பனி இஸ்ராயில் என்று சொல்லப்படக்கூடிய 17வது அத்தியாயத்திலே 60வது வசனத்திலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். நபியே, நாம் மக்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் மிஅராஜிக்கு உம்மை நாம் அழைத்து சென்ற அன்றைய இரவிலே உமக்கு காட்டிய காட்சிகளையும் அந்த காஃபிர்களுக்காக, இறைவனை மறுக்கக்கூடியவர்களுக்காக சித்தப்படுத்தி வைக்கப்பட்டுள்ள அந்த மரத்தையும் நாம் உமக்கு காட்டினோம் என்று அல்லாஹு தாலா நான் ஓதிய திருமறை வசனத்திலே குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, சென்ற வாரம் மேராஜினுடைய அந்த சம்பவத்தை பற்றி நாம் பார்த்தோம். அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன, மேராஜின் மூலமாக மேராஜினுடைய தாத்பரியம் என்ன என்பதை பற்றி ஒரு சில விஷயங்களை சென்ற வாரம் நான் உங்களுக்கு குறிப்பிட்டேன். அதனுடைய தாத்பரியம் என்ன, அதன் மூலமாக இந்த உம்மத்து பெற வேண்டிய படிப்பினை என்ன, இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ உங்களுக்கு சுருக்கமாக அந்த மேராஜினுடைய அந்த சம்பவத்தை சொல்லிட்டு நான் உள்ளே போயிடுறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவில் ஹிஜிர்ங்கிற அந்த காபாவினுடைய அரை வட்ட பகுதியில் இருந்து இறைவனை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு மலக்குமார்கள் வர்றாங்க. வந்து அவர்களுடைய நெஞ்சு பிளக்கப்படுது. பிளக்கப்பட்டு ஜம்ஜம் நீரால் கழுவப்பட்டு ஹிக்மத்துகள் அவருடைய உள்ளத்திலே போட்டு தைக்கப்படுகின்றது. தைக்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு 1300 கிலோமீட்டர் தூரம் அழைத்து செல்லப்படுகின்றார். அங்கிருந்து நேராக புராக் என்ற வாகனத்தின் மூலமாக முதலாவது வானம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. ரெண்டாவது வானம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் யஹியா அலைஹிஸ்ஸலாத்தையும் பார்க்குறாங்க. மூன்றாவது வானம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. நான்காவது வானம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. ஐந்தாவது வானம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. ஆறாவது வானம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. ஏழாவது வானம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. இந்த 7 வானங்களை கடந்து சித்ரத்துல் முன்தஹா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும் பைத்துல் மஅமூர் என்று சொல்லப்படக்கூடிய ஏழாவது வானம் தாண்டி அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, காபா இருக்கு இல்லையா, காபாக்கு நேர் மேலே, இதெல்லாம் ஹதீஸில் குறிப்பிடப்படுறதுங்க. காபாக்கு நேர் மேலே, அதாவது அந்த பைத்துல் மஅமூர் நேராக வந்து விழுந்ததுன்னா காபாக்கு மேலே தான் விழும். அப்போ ஒரே மாதிரி ஒரே நேர் மேலே இருக்குது. அந்த பைத்துல் மஅமூர் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளியிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தூணிலே சாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா சித்ரத்துல் முன்தஹா எண்டுக்கு போகிறாங்க. அங்கு எழுதுகோள்களினுடைய சத்தத்தை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அதற்கு மேல் அல்லாஹ்வினுடைய அர்ஷ் குர்சி இருக்குது. அங்கிருந்து 50 வக்து தொழுகைகளை வாங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அது 5ஆக குறைக்கப்படுது. யார் ஐவேளை தொழுகைகளை தொழுகின்றார்களோ அவர்களுக்கு 1க்கு 10, ஒரு நன்மை செஞ்சால் இந்த உம்மத்திற்கு 10 நன்மை செஞ்ச அந்த நன்மை கிடைக்கும் நமக்கு. அதாவது ஒரு நன்மையை செய்தால் 10 தடவை அதை செய்த நன்மை இந்த உம்மத்துக்கு கிடைக்கும் என்ற அடிப்படையில் 5 வக்து தொழுகை நாம் தொழுவோமேயானால் 50 வக்து தொழுகை ஒரு நாளைக்கு தொழுத நன்மை நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஐவேளை தொழுகையை வாங்கி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக பைத்துல் முகத்தஸுக்கு திரும்ப வர்றாங்க. திரும்ப வந்து அங்கு வந்து லட்சக்கணக்கான நபிமார்களுக்கு, இந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் தலைமை ஏற்று தொலை வைக்கிறாங்க. ஜிப்ரீல் அல்லாஹ்வினுடைய உத்தரவுக்கிணங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. சொல்லி தலைமை ஏற்று பைத்துல் முகத்தஸில் வச்சு எல்லா நபிமார்களுக்கும் தலைமையேற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைக்கிறாங்க. தொலை வச்சுட்டு திரும்ப நேராக காபாக்கு அழைத்து வரப்படுகின்றார்கள். காபாவில் வந்து அங்கே வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த காஃபிர்கள் குஃபார்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ நான் என்ன அடையாளம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய அடையாளங்களை குறிப்பிடுறாங்க. அப்போ மேலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அழைத்துட்டு போகும்போதே அந்த பிரயாண கூட்டத்தை எல்லாம் பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாண கூட்டம் போகுது இல்லையா, சிரியாவை நோக்கி போகக்கூடிய அந்த பிரயாண கூட்டத்தை எல்லாம் பார்க்குறாங்க. அப்போ ரிட்டர்ன் வரும்போது போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அதே மாதிரி பார்த்துக்கிட்டே வர்றாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஒட்டகம், அது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டகம், அந்த ஒட்டகம் தான் முதல்ல வருது. இதை வந்து அவர்களுக்கு குறிப்பிடுறாங்க. அந்த குஃபார்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த ஒட்டகம் தான் முதல்ல வரும் பாருங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. குறிப்பிட்ட மாதிரியே அந்த செந்நிற ஒட்டகம் வந்து முதல்ல வருது. இந்த கபீலா தான், இந்த கூட்டத்தார் தான் முதல்ல வருவாங்க பிரயாணம் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த கூட்டத்தார் வர்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சொன்ன பிறகும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த குஃபார்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்திய அந்த சத்திய சஹாபாக்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் உண்மைப்படுத்தினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்களே ஆனால், அல்லாஹ்வினுடைய தூதர் குறிப்பிடுவார்களே ஆனால் நிச்சயமாக அது கன்ஃபார்ம். இதை விட பாரதூரமான ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்ற அந்த சத்திய பெரும் பெரும் சஹாபாக்கள், சத்தி அபூபக்கர் சித்திக், உமர் அல்லா தலானு, அலி அல்லா தலானு, உஸ்மான் அல்லா தலானு, இந்த மாதிரி சஹாபாக்கள் எல்லாம், பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்துகிறாங்க. அப்போ நான் ஓதி காட்டிய அந்த திருமுறை வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மரம், அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா நரகம், அந்த நரகத்துக்குள்ளேந்து அப்படியே நீட்டிட்டு நிற்குமா அந்த மரம். அதுதான் அல்லாஹ் தஆலா திருமறையில் 44வது அத்தியாயம் சூரத்து துஹான்ல சொல்கிறான், இன்ன ஷஜரத ஸக்கூம் தஆமுல் அசீம் கல் முஹ்லி யக்லி ஃபில் புத்தூன் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா அந்த அந்த நரகத்தினுடைய அந்த மரம் வந்து கள்ளி செடியிலான, கள்ளி செடி, கள்ளி மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்திலானது அது. அது வந்து நரகத்திலேருந்து அப்படியே வளர்ந்து இருக்கும். இந்த நரகத்தில் தூக்கி போடப்படக்கூடிய அந்த அநியாயக்காரர்கள், அட்டூழியக்காரர்கள், இறைவனை மறுத்தவர்கள் பசியால் துடிப்பாங்க. துடிக்கும் போது அவர்களுக்கு இந்த செடியில் இருக்கக்கூடிய காய் தான் கொடுக்கப்படும், பழம் கொடுக்கப்படும். அதை அவங்க சாப்பிடுவாங்க. அது எப்படி இருக்கும்னு நல்லா சொல்கிறான். நான் இப்போ ஓதி காட்டிய இந்த திருமுறை வசனத்தில் நல்லா சொல்கிறான், அவங்க வயிற்றுல அது எண்ணெய் பிசுக்கு மாதிரி இருக்கும். இன்ன ஷஜரத்த ஸக்கூம் தஆமுல் அசீம் கல் முஹ்லி யக்லி ஃபில் புத்தூன்.
அதாவது அது எண்ணெய் கசடு போன்று இருக்கும். அது அவங்க சாப்பிடும்போது அவங்க வயிற்றுக்குள்ளே போய் அப்படியே கொதிக்கும். அது எண்ணெய் கசடு வயிற்றுல போய் கொதிச்சா என்ன ஆகும்? திருமறையில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்படியே அந்த அவங்க குடல்கள் எல்லாம் துண்டு துண்டாக ஆகிவிடும். எவ்வளோ பெரிய தண்டனை பாருங்க, சிந்திக்கவே முடியாது. அதாவது நரகவாசிகளுக்கான தண்டனை. அதை தான் நான் ஓதி காட்டிய திருமறை வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இவர்களுக்கு நான் அந்த மரத்தை ஒரு சோதனையாகவே ஆக்கியுள்ளேன். இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அம்மா, இந்த மரத்தெல்லாம் நான் பார்த்தேன், நரகத்துக்கு போனேன். நரகத்துக்கு யார் போவாங்க? எப்படி நமக்கு ஒரு சந்தேகம் உரைப்போம். எப்படி நபி, அதாவது இந்த உலகமே முடிய இல்லை, இன்னும் நியாய தீர்ப்பினாலும் நடக்க இல்லை, நடந்த பிறகு தானே யார் சொர்க்கத்துக்கு போவாங்க யார் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முடிவு பண்ணுவான். அதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி காமிச்சான் அப்படின்னா, இதெல்லாம் பின்னால் நடக்கக்கூடியது. பின்னால் நடக்கக்கூடியதை அல்லாஹ் அப்படியே சித்தரித்து காமிக்கிறான். இதெல்லாம் ஹதீஸ்ல குறிப்பிடப்படுறதுங்க, வரலாறுகளில் குறிப்பிடப்படுறது. சித்தரித்து அல்லாஹ் காமிக்கிறான், இப்படிலாம் நல்லவர்களுக்கு இப்படி சொர்க்கத்தில் இவ்வளோ பெரிய அந்த உயர்தரமான தரஜாக்கள் அந்தஸ்துகள் இருக்கும். காஃபிர்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் நரகத்தில் இவ்வளோ பெரிய அநீதிகள் அவர்களுக்கு இழைக்கப்படும், அவர்கள் துன்புறுத்தப்படுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா அதையும் காண்பித்து கொடுக்கின்றான். அதாவது முன்கூட்டியே சித்தரித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் காமிக்கிறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, இந்த மரத்தை நான் பார்த்தேன், நரகத்தில் போய் இந்த மரத்தை பார்த்தேன், அல்லாஹ் வந்து அதை உங்களுக்கு சோதனையாக ஆக்கி உள்ளான்னொன்னு அபூ ஜஹல்லாம் அதை கேட்டுட்டு என்ன சொல்கிறான், தன்னுடைய அடிமை கிட்ட சொல்லி பேர்ச்சம்பழமையும் நெய்யையும் கொண்டு வர சொல்கிறான். கொண்டு வந்து நாங்கள் இதைத்தான் நாங்கள் வந்து பார்த்துருக்குறோம், இதெல்லாம் பார்க்கல, கிண்டல் பண்ணுறாராம் அவரு. அதை கிண்டல் பண்ணுறான் அவன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலை. இதை அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. அப்போ ரொம்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம இவ்வளோ சொல்கிறோம், நம்ம கண்கூடாக நம்ம பார்த்துட்டு வர்றோம், பார்த்துட்டு வந்து சொன்ன பிறகும் இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்னு சொன்னோன்னா தான் நான் ஆரம்பத்தில் ஓதி காட்டிய அந்த திருமறை வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். வயது குல்னா லக இன்ன ரப்பக அஹாத பின்னாசி வமா ஜஅல்னா ருயல்லதி அரைனாக்க. நபியே, இவர்களுக்கு நாம் அதை சோதனையாக ஆக்கிட்டோம். இதை கேட்டானுங்கன்னா மேலும் மேலும் அவங்களுடைய குஃப்ரு தான் அதிகமாகும். ஈமான் அதாவது அவங்களுடைய உள்ளங்களில் முத்திரையிடப்பட்டு விட்டது. அல்லாஹ் திருமறையில சூரத்துல் பக்கரால சொல்றான், யகூதிகள் இருக்கிறாங்க இல்லையா, யகூதிகள்ல நல்லவங்களும் இருக்கிறாங்க, பெரும்பான்மையானவர்கள் கெட்டவர்கள் தான். அவங்களே சொல்லிக்கிறாங்க, எங்களுடைய உள்ளங்கள் மூடி முத்திரையிடப்பட்டுள்ளன. அல்லாஹ் சொல்றான், இவங்க நீங்க என்னத்தை எடுத்து சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அபூ ஜஹலுக்கெல்லாம், அபூ ஜஹல், உத்துபா, ஷெய்பா இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் எதை எடுத்து சொன்னாலும் அவர்கள் கேட்க மாட்டார்கள், அவருடைய உள்ளங்களில் முத்திரையிடப்பட்டு விட்டது அப்படின்னு அல்லாஹ் தஆலா திருமுறையில் ஒரு வசனத்தில் அந்த சூரத்துல் பக்ராவில ஆரம்பத்திலேயே சொல்றான் அல்லாஹ்.
இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போயிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த சம்பவத்திலிருந்து, மிஅராஜிங்கிற இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பாருங்களேன், அல்லாஹ் தாலா மிக முக்கியமானது, முஃமின்களுக்கு முக்கியமானது என்னது? ஈமான் கொண்டு விட்டால் அடுத்தது என்னது? தொழுகை. தொழுகையை கடமையாக்குறானா இல்லையா? அதன் பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. மூன்றாவது வானத்தில் பார்த்தீங்கன்னா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், கியாம நாளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்டையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்டையும் போய் கேட்குறாங்க. அப்போ அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஹதீஸில் வரக்கூடியதுங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இரண்டாவது வானத்தில் இருக்கக்கூடிய ஈசாவிடம் சென்று கேளுங்கள், அவர்தான் கியாம நாளை பற்றி அறிந்தவர் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த நபிமார்கள் சொல்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க. மேராஜிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒவ்வொரு வானமாக இறங்கி வருவாங்கல்ல, ரெண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே, ஆமாம், கியாம நாள் நெருக்கத்தில் நான் அல்லாஹ்வின் உத்தரவுக்கிணங்க இந்த பூமியில் இறங்கி வருவேன், அநியாயக்காரர்களை எதிர்த்து நான் போரிடுவேன், தஜ்ஜாலை கொல்லுவேன், இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு இதுல அடுத்து பைத்துல் முகத்தஸுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து தான் வானத்துக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. அப்போ இந்த இதெல்லாம் நீங்கள் அப்படியே கவர் பண்ணி பாருங்க. முதல்ல தொழுகை, ரெண்டாவது கியாம நாள், மூன்றாவது என்னது? பைத்துல் முகத்தஸ். அப்போ இந்த மூணும் முக்கியமானதா இல்லையா? இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? ஒரு முஃமின்டா, ஒரு முஸ்லீம்டா இந்த மூணுமே தெரிந்திருக்க வேண்டும். முழுமையாக அதை பற்றிய அறிவு ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டும். இதை தான் மேராஜின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினை. இன்னைக்கு தொழுகை அல்லாஹ் நிறைய வசனங்கள்ல சொல்றான். இந்த உம்மத்துக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு கொடுக்கப்பட்டது. என்னது? தண்ணி கிடைக்க இல்லையா தயம் செஞ்சுக்கிறங்க, நின்று தொழுவ முடியலையா உட்கார்ந்து தொழுவுங்க, உட்கார்ந்து தொழுவ முடியலையா படுத்துக்கிட்டு தொழுவுங்க, படுத்துக்கிட்டே கூட உங்களால முடியலையா சும்மா கண்களால் சைக்கினை செய்து கொள்ளுங்க. எங்க வேணாலும் நீங்கள் தொழுது கொள்ளலாம். பள்ளிக்கு வர முடியலையா, ஜமாத்துக்கு வர முடியலையா, நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையா வீட்டில் தொழுது கொள்ளுங்கள். இல்லை நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க தொழுது கொள்ளுங்க. இப்படியெல்லாம் நமக்கு சாய்ஸ். அதாவது பிரயாணத்தில் போறீங்களா லொஹரை ஆசரையும் ஜம்மு செஞ்சு தொழுவுங்க. உடல்நிலை சரியில்லையா லொஹரை ஆசரையும் ஜம்மு செஞ்சு தொழுவுங்க. மக்ரிபை இஷாவையும் ஜம்மு செஞ்சு தொழுங்க. ஆக மொத்தத்தில் தொழுகையை விடவே கூடாது. எந்த கட்டத்திலும் தொழுகையை விடுவதற்கு அனுமதியே கிடையாதுங்க.
இதைத்தான் அல்லாஹ் அங்க அந்த மேராஜின் மூலமாக நமக்கு படிப்பினையாக கொடுக்கின்றான். முதல் படிப்பினை இதுதான். தொழுகை எவ்வளவு முக்கியத்துவமானது என்பதை நமக்கு படிப்பினையாக கொடுக்கின்றான் அல்லாஹ் தஆலா. அப்ப எல்லா கட்டத்திலும் நீங்க தொழுதே ஆக வேண்டும். அது எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி. ஜனாபத்தில் இருக்கிறீங்களா, குளிப்பு கடமையான குளிச்சுட்டு தொழுவுங்க. உங்களுக்கு நீங்க எழுந்திருக்கிறீங்களா, சூரியன் உதயமாயிட்டா ஃபஜ்ர் தொழுவ முடியலையா, நல்லா தூங்கிட்டீங்க. எல்லா டைமும் அந்த மாதிரி தூங்கக்கூடாது. ஏதாவது ஒரு நேரத்தில் சொல்கின்றேன், தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் நன்றாக தூங்கி விடுகின்றீர்கள், உங்களை மீறி தூக்கம் சில பேருக்கு வந்துடும், நிறைய பேருக்கு வரும். அந்த மாதிரி நம்மை மீறி தூக்கம் வந்துடும். அந்த மாதிரி தூங்கிட்டீங்களா, எப்போ உங்களுக்கு நீங்கள் விழிக்கிறீங்களோ அப்போ தொழுவுங்க. இப்படிலாம் இஸ்லாம் நமக்கு அந்த தொழுகையை இவ்வளோ இலகுவாக்கி வைத்துள்ளது. அப்போ தொழுகை கடமை, முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இறைவனை நினைவு கூறுவதற்கு. இப்போ நம்ம தொழுகிறதுனால யாருக்கு அல்லாஹ்க்கு ஏதாவது கிடைச்சிருமாங்க? இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் தொழுவுறாங்க, அல்லாஹ்க்கு ஏதாவது பெனிஃபிட் வந்துருமா? அல்லாஹ்வுடைய அந்தஸ்துல ஏதாவது உயர்ந்துருமா? இல்லை யாருமே தொழுவவே இல்லை, அல்லாஹ்வினுடைய அந்தஸ்துல ஏதாவது ஒன்று குறைஞ்சு போயிடுமா? ஒண்ணுமே கிடையாது. நம்மை நாமே சீர்படுத்தி கொள்வதற்காகத்தான் தொழுகை என்பது. நம்ம தொழுகை நம்ம தொழுதமாக்கும். தொழுகை என்ன பண்ணுது? மானக்கேடான விஷயங்களை விட்டு உங்களை தடுக்குது. தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டும் தொழுகை உங்களை தடுக்கும். நீங்க தொடர்ந்து தொழுதுகிட்டே இருந்து பாருங்க, ஒரு வக்த கூட விடாம தொழுது பாருங்க. பள்ளிக்கு வர முடியலன்னா வெளியில தொழுதுக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்களோ அங்க தொழுவுங்க. ஆக மொத்தத்தில் தொழுகையை விடாம நீங்க தொழுது பாருங்களேன், உங்களுக்கே ஒரு இறையச்சம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப இந்த தொழுகை முதல் இது அந்த மேராஜின் மூலமாக நமக்கு உணர்த்தப்படக்கூடியது. இரண்டாவது என்னது? பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. அப்போ பைத்துல் முகத்தஸ் எவ்வளவு முக்கியமானது இன்றைய அரசியல் சூழ்நிலையில பாருங்க. பைத்துல் முகத்தஸ் என்பது எவ்வளவு முக்கியத்துவமானது. அப்போ அந்த பைத்துல் முகத்தஸை பத்தி நாம் தெரிஞ்சிருக்க வேண்டுமா இல்லையா? இன்றைய நிலைமையில எப்படி இருக்கு? பைத்துல் முகத்தஸ் ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. பைத்துல் முகத்தஸை சுத்தி இந்த குழி தோண்டிக்கிட்டே இருக்கிறான். இப்போ அங்க என்ன பண்றான், நாங்க அதை ஆராய்ச்சி பண்றோம், இதை ஆராய்ச்சி பண்றோம்னு பைத்துல் முகத்தஸை இடிப்பதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ இதை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் ஹமாஸ். அப்ப யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்? இந்த அரபு நாட்டு தலைவர்களுக்கா? வயலுள்ளில் அரபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த சொன்னாங்க, அரபுகளுக்கு கேடுதான் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க அந்த அந்த உலக அந்த இன்பங்களில் மூழ்கி கிடக்கிறாங்க. மூழ்கி கிடந்து இன்னைக்கு பைத்துல் முகத்தஸையே அவன் கை வைக்க போறான். கை வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அபிஷியல் ஹமாஸுடைய அபிஷியல் வெப்சைட்ல போய் பாருங்க, நீங்க போட்டு பாருங்க, எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. எந்த அரபு நாட்டு தலைவர்களாவது எதிர்க்கிறாங்களா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல குறிப்பிட்டாங்க, உம்ரானு பைத்துல் முகத்தசி, உம்ரானு பைத்துல் முகத்தசி ஹராபு யஸ்ரிப் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? பைத்துல் முகத்தஸ் ஒரு கட்டத்தில் எழுச்சி பெறும். இப்போ வந்து அந்த பைத்துல் முகத்தஸை இடிப்பதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கான். யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களாம் தட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறானா இல்லையா? இல்லைன்னா அடிமைகளாக ஆக்கி வச்சிருக்கிறானா இல்லையா? அரபு நாட்டு தலைவர்கள் எல்லாத்தையும் ஈரான் மட்டும்தான் எதிர்த்துட்டு இருக்கு, இவங்க ஹவுசிகள் எதிர்க்கிறாங்க. அப்புறம் வந்து இதில் லெபனானில் வந்து ஹிஸ்புல்லா வந்து எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த 3 பேர் தான் எதிர்க்கிறாங்க. வேற எல்லாருமே சரண்டர் ஆகிட்டாங்க. அமெரிக்கா கிட்டையும் இஸ்ரேல் கிட்டையும் சரண்டர் ஆகிட்டாங்களா இல்லையா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜின் மூலமாக நமக்கு அல்லாஹ் நமக்கு உணர்த்துவது என்ன? பைத்துல் முகத்தஸுக்கு கூட்டு போய் பைத்துல் முகத்தஸ்லேருந்து அல்லாஹ் வானத்துக்கு கூட்டு போகிறான். திரும்பவும் ரிட்டன் பைத்துல் முகத்தஸுக்கு கூட்டு வந்து இங்கே கூட்டு வரான். நபிமார்கள் அடக்கப்பட்ட இடம் சிறப்புக்குரியது. இருந்தாலும் பைத்துல் முகத்தஸினுடைய சிறப்புகளை, அதனுடைய மாண்புகளை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதனுடைய அரசியலை, உள் அரசியலை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு திட்டமிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் அந்த மொத்த பாலஸ்தீனத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கே மூன்றாவது கோவிலை, அவர்களுடைய கோயிலை அதை இடித்து விட்டு கோயிலை கட்டுவதற்கான எல்லா வேலையும் இப்போ நடந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம யார் பக்கம் நிற்க வேண்டும்? ஷியா சன்னிங்கிற இந்த பிரச்சனையெல்லாம் இப்போ எதுவுமே கிடையாது. அநியாயம் இழைப்பவர்களுக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்க்கணும். ஈரான் நிற்குதா, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதுதான் முக்கியமான இந்த அரசியல். இது மூன்றாவதாக, முதல்ல தொழுகை, இரண்டாவது பைத்துல் முகத்தஸ், மூன்றாவது என்னது? கியாம நாள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல போய் கேட்குறாங்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாம நாளை பற்றி நான் அறிந்தவன், கியாம நாள் நெருக்கத்தில் நான் வருவேன். அப்போ கியாம நாள் பற்றிய அறிவு நமக்கு இருக்க வேண்டும். கியாம நாள் எப்போ வரும், அதற்கான சூழ்நிலைகள் என்ன, அதை எப்போ வருங்கிறது அல்லாஹ்க்கு தான் தெரியும். ஆனால் அதனுடைய அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்து கொடுத்தார்கள். அல்லாஹ்வும் திருமறையில குறிப்பிடுகின்றான், கியாம நாள் எப்போ வரும், அதற்கான அடையாளங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் குறிப்பிடுகின்றான். அது கியாம நாளுடைய அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் தான். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியில் இருப்பார்களே ஆனால் கியாம நாள் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின்பு எப்போ வேணாலும் கியாம நாள் வரலாம். அடுத்து தஜ்ஜால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வருதல், இந்த பூமிக்கு இறங்கி வருதல், இது எல்லாத்தையுமே இந்த மிஅராஜின் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்துறான். அப்போ இது எல்லாத்தையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட நம்ம அந்த கியாம நாளுடைய நெருக்கத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ நடக்கக்கூடிய இந்த அரசியல்லாம் ஏன்னு சொன்னால், நான் சொன்னேன் இல்லையா ஹதீஸு, உம்ரானு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸினுடைய ஒரு எழுச்சி ஒன்று வரும், மிகப்பெரிய எழுச்சி. இஸ்ரேல் வந்து இப்போ வெற்றி பெறுற மாதிரி இருக்கும். அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா, எப்போதுமே முஃமின்களுக்கு, நபிமார்களுக்கு, முன்னுண்டான சமுதாயங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், எதிரிகள் வெற்றி பெறுற மாதிரி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இந்த எரியிற இந்த இது இருக்கு இல்லையா, ஜுவாலை, அது அணைய போகக்கூடிய ஜுவாலை வந்து நல்லா சுடர் விட்டு எரியும் இல்லையா, அதே மாதிரி தான் எதிரிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், கடைசி கட்டம் வரைக்கும் அவங்க வருவாங்க. வந்த பிறகு அல்லாஹ்வினுடைய உதவி வரும். மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். முன் உண்டான சமுதாய மக்கள்லாம் நபிமார்களும் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், அந்த வசனத்தை சூரத்துல் பக்ரால தான் சொல்கிறான். அம் ஹசிபுத்தும் அந்தது குருள் ஜன்னத வலம்மா யாத்திக்கும் மசலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஸாஉ வல் தர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். நீ அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினச்சிக்கிட்டீங்களா? ஈஸியாக அப்படியே நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன்பா, நான் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டுட்டேன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அப்படிலாம் கிடையாது. முன்னுண்டான அல்லாஹ் சொல்கிறாங்க, முன்னுண்டான சமுதாயங்களும் நபிமார்களும், அல்லாஹ்க்கு பிடித்தமானவர்கள் யாருங்க? நபிமார்கள் தான். அந்த நபிமார்களும் முன்னுண்டான சமுதாயங்களும் கடும் சோதனை இன்னல்களுக்கும் இடுக்கண்களுக்கும் அவர்கள் ஆளாக்கப்பட்டார்கள், அவர்கள் உழுக்கப்பட்டார்கள். வஸுல்சிலு, அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, ஹத்தா யகூலர் ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அந்த ரசூலும் அந்த நபியும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களும் அல்லாஹ்வுடைய உதவி எப்போ வரும் அப்படின்னு கையை தூக்கி கேட்டாங்க. அந்த நேரத்தில் தான் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், இதோ அல்லாஹ்வினுடைய உதவி நெருக்கத்தில் இருக்கின்றது என்று நாம் அவர்களுக்கு நாம் உதவி செய்தோம்னு அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளோ உதாரணங்கள் சொல்லிட்டே நான் போகலாம், நபிமார்களுடைய உதாரணங்கள் நேரம் இல்லை. அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இதிலேருந்து புரிந்து கொள்வது என்னவென்றால், என்ன இவ்வளோ அநியாயம் நடக்குது, இவ்வளோ பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுறாங்களே, அதே மாதிரி இன்னொரு நாடு என்னது, சூடான், சூடானில் இருக்கக்கூடிய மக்கள் கொல்லப்படுறாங்களே, அல்லாஹ்வினுடைய உதவி வராதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம்ல. அல்லாவிடம் கையேந்தி நாம் கேட்க வேண்டும். கையை தூக்கிட்டாங்கன்னா முஸ்லீம்களில் பெரும்பான்மையானோர் கையை தூக்கிட்டாங்கன்னா முஃமின்கள் அல்லாஹ்வினுடைய உதவி வந்துடும். ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவர்கள் அந்த எதிரிகள் இவர்கள் அழிக்கப்படக்கூடியவர்கள் தான் என்பதை நிரூபிப்பதற்காக அல்லாஹ் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவான். அதே நேரத்தில் இந்த யகூதிகள், இந்த இப்போ இருக்கிறாங்க இல்லையா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யகூதிகள், அநீதி இழைக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் அப்பப்போ சோதனையை கொடுத்துக்கிட்டே தான் இருந்தான். சோதனை ஒன்றும் கொடுக்காமலாம் இல்லை. அல்லாஹ் வந்து தண்டனையை வந்து முன்னுண்டான சமுதாயங்களுக்கு எப்படி கொடுத்தான்னா இயற்கை சீற்றங்கள் மூலமாக. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுக்கு எப்படி வந்தது, இன்னி தண்ணி அப்படியே மேலேருந்து பொத்துக்கிட்டு வானம் பொத்துக்கிட்டு கொட்டுற மாதிரி தண்ணி கொட்டிச்சு, கீழேருந்தும் தண்ணி பொத்துக்கிட்டு வந்தது. அப்போ இயற்கை சீற்றங்கள் மூலமாக, அதே மாதிரி ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுக்கு பெரும் சத்தம், காற்று, இதை மாதிரி இயற்கை சீற்றங்கள் மூலமாக தான் மூன்றான சமுதாயங்களை அல்லாஹ் அழித்தான். ஆனால் இந்த சமுதாயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு பின்பு வந்த அந்த சமுதாயங்களுக்கு அல்லாஹ்வினுடைய தண்டனை வந்து மாறிடுச்சு. அல்லாஹ் என்ன பண்ணுவான்? எதிரிகளை சாற்றுறது, அவர்கள் மீது எதிரிகளை சாட்டி விடுவான். அப்போ அவர்கள் எதிரிகளால் அடிக்கப்பட்டார்கள். அவங்க வந்து இப்போ இருக்கு இல்லையா பைத்துல் அந்த பாலஸ்தீனம், பாலஸ்தீனம் தான் அவர்களுடைய பூர்வீக நாடு, அது யூதர்களுடைய பூர்வீக நாடு. எப்போ அவர்களுடைய பூர்வீக நாடாக அது மாறும் என்றால் அவர்கள் அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது தௌராத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஞ்சியிலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், திருமறை குர்ஆனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் ஒருவனே என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களிடமே முஸ்லீம்கள் கொடுத்து விடுவார்கள். ஆனால் அதை எதிர்த்து அல்லாஹ்வோடே அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வோடு போரிடுவதற்கு சமம் இப்பொழுது அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் அல்லாஹ்வோடு போரிடக்கூடிய செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அல்லாஹ்வினுடைய கடைசி கட்ட தண்டனை ஒன்று வர இருக்கின்றது. முஃமின்களால் அவர்கள் முஸ்லிம்களால் கொல்லப்படுவார்கள். ஒவ்வொரு மரத்துக்கும் பின்னாடியும் ஒரு கல்லுக்கு பின்னாடியும் போய் ஒளிஞ்சிப்பான் அப்படின்னு வருது இல்லை புகாரில, அதுதான் அந்த தண்டனை அவர்களுக்கு. அவர்கள் கொல்லப்படுவார்கள் முஃமின்களுடைய கைகளால். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மிஅராஜின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய 3 படிப்பினைகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். முதலாவது தொழுகை. அந்த தொழுகையை எந்த கட்டத்திலும் எந்த காலத்திலும் விடுவதற்கு நமக்கு அனுமதியே கிடையாது. தொழுகையை நிலைநாட்டக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். இரண்டாவது பைத்துல் முகத்தஸ், இதனுடைய வரலாற்றை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மூன்றாவதாக கியாம நாள், இதை பற்றிய அறிவு நமக்கு ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்க வேண்டும். ஆக அல்லாஹ் தாலா இந்த இப்படிப்பட்ட நன்மக்களாக, இந்த மூன்றையும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. பாலஸ்தீன மக்களுக்கும் உலகிலே எங்கெல்லாம் மக்கள் அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் தாலா அதிவிரைவிலே அவனுடைய உதவியை கொடுத்தருள்வானாக. நம்மிலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டுள்ளார்களோ அவர் நோய்களை குணப்படுத்துவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.